நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
என்கிட்ட பேச மாட்டீங்களோ? நான் தெரியாமல் பண்ணிட்டேன் மாமா, என்ன மன்னிக்க மாட்டீங்களா? இப்படியே அமைதியாக நிற்காதீங்க, எனக்கு பயமாக இருக்குதுல்ல. ஏதாவது பேசுங்களேன். என் மேலே கோவமா இருக்கீங்களோ?
எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு கோவமா இருக்கு எல்லாவான் கொழுப்படுத்தவ.
என்ன மாமா
அது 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 வந்து மலரு,
என் மேலே கோவமா இருக்கீங்களா?
அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என் தங்க பிள்ளை.
என் மேலே கோவம் இல்லைங்களா?
இல்லைம்மா தங்கம்.
என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்.
சரிம்மா, அதை விடு. என் தங்க பிள்ளை, இந்த மாமாவுக்கு எப்பவும் உன் மேல கோவம் இருக்காது, கேட்டியா?
ம்
ஆ ஆமா, நீ எப்படி இங்க?
அது அது வந்து அக்கா தான் கூப்பிட்டு வந்தாவ. ஆத்தி பைப்பில் கோர்த்து விட்டுச்சு. இல்லை, அது வந்து நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
நல்ல காரியம் பண்ணல போ.
பாய பிள்ளைங்க. அத்தை, இந்த அத்தை இப்போதான் தெரிஞ்சுதாமா? சாரி அத்தை, நீங்கள் என்ன மன்னிச்சுக்கிடுங்க. சரிடி என் தங்கம். ஏதாவது சாப்பிட்டியா என்ன? எங்கே சாப்பிட விட்டாவ? வா வான்னு தர தரன்னு இழுத்துட்டுலாம் வந்துட்டாவ. ஆ அது ஒன்றும் இல்லைங்க, லேட் ஆயிட்டுல, அதான் இங்கே வந்து சாப்பிட்டுக்கிடலாமேன்னு இழுத்துட்டு வந்துட்டோம் பார்த்துக்கோங்க.
அம்மா கூட்டு போய் சாப்பிட வைங்க.
ஆ சரிப்பா.
உன்னை இதுக்கு தான் டீ ரொம்ப பிடிச்சது. குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கணும்னு நினைச்சு பாத்தியா? அதனாலத்தையும் உன்னை ரொம்ப பிடிச்சிட்டு பாத்துக்க.
அப்படியா?
ஆமா, என் பொண்டாட்டினா பொண்டாட்டிதே.
சீ போங்க.
ம்,
கடல் நீரை கூரெடுத்து குளிக்க வைத்த எனக்காக, வானவில்லை போல் உரித்து சேலை.
சரி, யாராவது பாத்திர போறாவ, தள்ளி போங்க.
அதான் யாரும் இல்லை லேட்டி.
பின்னாடி மலர் வந்துக்கிட்டு இருக்கா.
ஆ சரி சரி.
என்ன எல்லாரும் இருக்காங்க, ஆனால் நம்மளால மட்டும் காணோம். பயபிள்ளை எங்கேயாவது போயிடுச்சுதோ? இல்லை வீட்டில் இருக்கா? எங்கே போயிருப்பாவ? அவ ரூமுக்கு போனால் திட்டுவாவ. இப்போ நான் எப்படி பார்க்குறது?
இவாளா? இவா எதுக்கு இங்க வந்தா?
என்னங்க
கொன்னுருவேன் சொல்லிட்டேன்.
ஏங்க சாரிங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
ஏதாவது பேசுன எட்டிட்டு மிதிச்சிருவேன் பாத்துக்க. நீ யாருட்டி ஏன்ட்ட பேச? மூஞ்சி முகரையெல்லாம் பேத்துருவேன்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுதியா?
என் அண்ணி ஒரு ஆளுக்கா தாண்டி உன்னைய வர்றதுக்கே சம்மதிச்சேன். இல்லைன்னு வச்சுக்க உன் மூஞ்சில கூட முழிக்க கூடாதுன்னு பார்த்தேன். சி.
அப்படி சொல்லாதீங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சுட்டானுங்களா?
ஏங்க அவங்க சண்டை போட்டு சமாதானமா ஆகட்டும் சரியா? நம்ம போனோம்னு பார்த்துக்கங்க. ரெண்டு பேரும் கூட கொஞ்சம் சண்டை போட்டு பாவ.
ஆமா ஆமா, என்னமும் பண்ணிட்டு போட்டும், சமாதானமானா சரி.
அதெல்லாம் மலர் பார்த்துக்கிடுவா. சாரிங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
போடி, என் கண்ணு முன்னாடியே நிக்காத பாத்துக்க, பொல்ல கலாட்டி கையில கொடுத்துருவேன்.
ஏங்க அப்படி பேசாதீங்க, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுங்க.
ஆமா ஆமா, நம்ம நல்லா பேசிட்டோம் பாரு.
அதான் மன்னிப்பு கேட்டோம்ல.
ஓடிரு பாத்துக்க சொல்லிட்டேன், பக்கத்துல கூட வரக்கூடாது, என் மூஞ்சிலே முழிக்காத.
கனவில் பூத்த பூவிது கையில் சேர துடிக்குது, ஊமை குயிலில் பாட்டுது.
அம்மா அம்மா,
டேய் ஏண்டா ஏன் இப்படி கத்துத? இப்போ என்னாச்சுது?
எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்குது.
என்னடா இப்போதானே வந்த, சாப்பிட்டு போயேன்.
ஆ எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
என்னாச்சுது? இவா எப்படி இங்கே வந்தா? என்னதான் நடக்குது இங்க? ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குதே. என்னடா உன் பிரச்சனை? மனுஷனா இருந்தா கொஞ்சமாவது மன்னிக்க கற்றுக்கணும். சின்ன பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்டா, அதுக்காக இம்புட்டு தூரம் பேசுவியா என்ன?
அம்மா
என்னடா?
எனக்கு வெளியே வேலை இருக்குது, நான் போறேன்.
மலரு விடுமா, அவன் கொஞ்சம் கோவத்தில் இருக்கான் கேட்டியா? அவனா மனசு மாறிடுவான். காதல் கிடைக்கணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவன் மனசு நோகடிச்சிருக்க கேட்டியா? தப்பு தான் அத்தை. என் வாழ்க்கையை நானே கெடுத்துக்கிட்டேன்ல. இந்த குடும்பத்தில் வாழ்றதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. நல்ல பாசமான அத்தை, பொண்ணு மாதிரி பார்த்துக்கிற மாமா, எல்லாத்தையும் நான் மிஸ் பண்ணிட்டேன் அத்தை. அப்படியெல்லாம் இல்லைம்மா, எல்லாம் சரியாயிடும் கேட்டியா? மனசளவில் சிவாவுக்கு உன் மேலே கோவம் இல்லை கேட்டியா? அவங்கிட்ட எதையும் சொல்லாமல் மறைச்சிட்ட பாத்தியா? அதே அம்பிட்டு கோவப்படுதான். கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் மாறிடும் சரியா? அது அது என்னால் சொல்ல முடியாதே. இப்போ கூட என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாதத்த. என்னட்டி யோசிக்கிற? ஆ ஒன்றும் இல்லத்த. சரி சரி போ, நீ ஏன் இங்கே நிற்க? போய் ரெஸ்ட் எடு போ. ம் சரி. என்ன டீ? இல்லை, நீ எப்படி இங்கே வந்தேன்னு பார்க்கேன். இது என் வீடு டீ, நான் எப்போ வேணாலும் வருவேன் கேட்டியா? ஒரு பிளானை போட்டு வெளியே அனுப்பிச்சா திரும்ப வந்துட்டாளே. இனிமே தானே என் ஆட்டத்தை பார்க்க போற. இந்த மலர் யாருன்னு காட்டுதேன், அதையும் பார்க்கலாம். என்ன மீறி இந்த குடும்பத்தை மட்டும் இல்லை டீ, இந்த குடும்பத்தில் இருக்க சொத்தையும் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது கேட்டியா? ஒன்னாவே வெளியே அனுப்பிச்சிட்டேன், இங்கே இருக்கவங்களை ஒன்றும் பண்ண முடியாதா என்ன? அதையும் பார்க்கலாம். இந்த மலரா இந்த ராணியான்னு பார்க்கலாமே. அனு அக்கா கல்யாணம் மட்டும் முடியட்டும் டீ, உனக்கு இருக்குது. ஏன் கல்யாணம் நடக்காத ஒன்று பயம் வந்துட்டோ? அடச்சி வாய மூடு. நீ யாருன்னு எனக்கு தெரியும், அனு அக்கா யாருன்னு எனக்கு தெரியும்.
தெரிஞ்சுக்கிட்டு என்னட்டி பண்ண போற? இல்லை கேட்கேன், என்ன பண்ண முடியும் உன்னால? ஒரு ஒன்றும் பண்ண முடியாது கேட்டியா? ஓ, அதனால தான் மேடம்க்கு பயம் வந்துட்டு. அப்போ இந்த கல்யாண ஏற்பாடு? ஆமாட்டி, நான் தான். ஓ, செல்வா மாமாக்கு நான் யாருன்னு தெரிஞ்சுட்டா அனுக்கா பற்றி தெரிஞ்சிடும். அதனால பிளான் பண்ணி கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு நினச்சிட்டிய. ஆமாட்டி, அவே ரொம்ப நல்லவங்க, உன்ன மாதிரிலாம் இல்லை கேட்டியா? நீ சாக்கடை. போதும் நிறுத்திட்டி. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்கேன். ஓ பார்க்கலாமே. ஓ, அவளை பற்றி தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு கல்யாணத்தை முடிக்க பார்க்க. ஆமாம் பார்ப்போம், இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்ட்டு நானும் பார்க்கேன். அனாக்கா கல்யாணம் மட்டும் இல்லட்டி, என் ஃப்ரெண்டு சுக்கியோட கல்யாணத்தையும் எப்படி நடத்தி வைக்கிறேன்னு மட்டும் பாரு. மலரு வேணாம், ஓவரா பேசிட்டு போற பார்த்துக்க. அட போடி, ராம் எனக்கு தான். அவரை என்கிட்ட இருந்து பிரிச்சிட முடியாது கேட்டியா? அட போடி, அதையும் பார்க்கலாம். மலரு கொத்துன மூஞ்சி முகரெல்லாம் பேத்துருவேன் பார்த்துக்க. எட்டிட்டு மிதிச்சேன் இந்த ஆளை போய் விழுந்துருவேன். போடி மத, இந்த வீட்டை விட்டு போறதுக்கு ரெடியா இருந்துக்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தல என் பேர் மலர் இல்லட்டி. அதையும் பார்க்கலாம் டி.